அனைவருக்கும் வணக்கம். டிரைகான் ஃப்ரூட் செடி தான் பார்க்க வந்திருக்கோம். வீட்டு மாடி மேலே ஓனர் வீட்டில் வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு 3 பழம் இருக்குது பாருங்க. பெருசு பெருசாக இருக்கும். அரை கேஜிக்கு மேலே வரும் ஒரு பழம். 3 பழம் இருக்குது செடியில், தெரியுதுங்களா? 3 பழம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பழம் இருக்குது. இந்த செடியில் வந்து 3 பழம் இருக்குது. பழம் பெரிய பெரிய பழமாக தான் இருக்குது. இது ரெட்டு பழம். இது கட் பண்ண உள்ள ரெட்டு கலர் இன்னும் பழுக்கணும். இது இன்னும் ஒரு வாரத்தில் நல்லா கலர் சூப்பரான கலர் வந்துடும். இந்த வீட்டு மாடியில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கெட்டு தான் இருக்குது. இந்த பக்கெட்டில் எருவெல்லாம் போட்டு மண் போட்டு க்ளீனாக வளர்த்துருக்காங்க. இது இப்போ வந்து நல்லா மழை காலங்களா நல்லா க்ளீனாக துளுத்து வந்துகிட்ருக்கு. பழம் பாருங்கள், தெரியுதுங்களா? இது பாருங்கள், 3 பழம் தெரியுதுங்க. 1 2 3 பழம் ஒரு இடத்துல தெரியுதுங்களா? 3 பழம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸ் கூட நிறைய இருக்குது. இந்த பழத்தில் வந்து அந்த ரெட்டு ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்து நன்மைகளும் அதிகமாக இருக்குது. நன்மை எவ்வளோ நன்மை இருக்குதுன்னு காட்டுறான்னு பாருங்கள். சரிங்களா? பழம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்களா? ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தா ஒரு நன்மையை தான் பார்க்க போகிறோம். இது ரெட்டு கலர் பழங்க. எங்கள் வீட்டு மாடி மேலே வீட்டு ஓனர் வச்சுருக்காங்க. பாருங்கள், 3 பழம் இருக்குது. சிகப்பு டிராகன் பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி, இதய ஆரோக்கியம், செரிமானம், இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு மற்றும் ஆரோக்கியமான சருமத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உடல் பல நன்மைகளை தருகின்றன. சுகாதார நன்மைகள், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகின்றன. இதய ஆரோக்கியத்துக்கு ஆதரிக்கும். இது நோய் ஆரோக்கியத்திற்கு நன்மை ஊட்டச்சத்துக்கள் கொண்டுள்ளது. செரிமானத்திற்கு உதவும். டிராகன் பழம் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை சீராக்கும். இன்சுலின் எதிர்ப்பை குறைத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். ஆரோக்கியமான சருமத்துக்கு உதவும். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த அதில் அவசியம் ஊட்டச்சத்துக்கள். இதில் உள்ள ஆக்சிஜனேற்றங்கள் அதிகம். சிகப்பு வகை டிராகன் பழத்தில் அதிக ஆலிஃப்ளாயின்கள் உள்ள இது ஃப்ரீ ட்ரைகானில் இருந்து உட்பை உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இதில் உள்ள புரோட்டீன்கள் குடல் ஆரோக்கியத்துக்கு ஆதரிக்கின்றன. ஊட்டச்சத்துக்கள் டிரைகான் பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் டிரைகான் பழம் வைட்டமின் சி, நார்ச்சத்து மற்றும் இரும்பு, பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் நிறைந்துள்ளது. இந்த பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் அந்த செடியை வந்து பீஸு கட் பண்ணி நீங்கள் வீட்டு மாடி மேலே கூட அழகாக வளர்க்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். வளர்த்திங்கன்னா வளர வளர பெரிய செடி ஆகும்போது உங்களுக்கு பழம் சூப்பராக அருமையாக இருக்கும். ரெட்டு பழம் நன்மைகள் அதிகமாக இருக்குது. எங்கள் வீட்டு ஓனர் மாடி மேலே வந்து வளர்த்துட்ருக்காங்க. போன முறைக்கும் வீடியோ போட்டிருந்தேங்க, நன்மை என்னன்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்போ பார்த்தோன்னா 3 பழம் இருந்ததுங்க. அதை ஒரு வீடியோ பண்ணேன், வீடியோ பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். இதே போல் உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா அந்த செடியை வந்து நடுங்க. நட்டிங்கன்னா க்ளீனாக வளர வளர உங்களுக்கு பழம் கொடுக்கும். பழம் வந்து நன்மைகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த பழத்தை வந்து நீங்கள் வீட்டில் நட்டு வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் நிலம் இருந்தால் தான் நடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பக்கெட் இருந்தால் போதும். அந்த பெயிண்ட் பக்கெட் ஒன்று இருந்தால் போதும். அதில் ஃபுல்லாக மண்ணை கொட்டுருங்க. மண்ணை போட்டு 2-3 பீஸ் நட்டு வச்சிங்கன்னா அப்படியே வளர வளர உங்களுக்கு இப்போ நான் வந்து ஒரு 2 வருஷமாக பார்க்குறேன். 2 வருஷத்துல இப்போ தான் பழம்லாம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. மழை டைம் இருக்குங்களா, அந்த சூப்பராக துத்து வந்துட்டுருக்கு. அதனால் அது பெனிஃபிட்ஸ் நன்மைகள் நிறைய இருக்குது. அதனால் நீங்களும் வீட்டு மாடியில் இடம் இருந்தால் ஒரு பக்கெட் வச்சுக்கிட்டு இது போல் க்ளீனாக நட்டு பாருங்கள். பழம் வரும். வந்ததுக்கப்புறம் இந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்து நன்மை என்னன்னு கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். டிராகன் பழங்க பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? வீட்டு மாடியில் இடம் தான் நீங்களும் இதே போல் செஞ்சு போது கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே.